இப்போ மாநாடு கூட்டி அதற்கான பணிகள்லாம் தொடங்கி நடத்திட்டு இருக்கிறீங்க. என்ன மதுரையை மையம் கொள்வதற்கான காரணம்?
என்னன்னு கேட்டிங்கன்னா, தமிழக வெற்றி கழகம் தொடங்கி முதல் மாநாடு வட தமிழகம் விக்கிரவாண்டியில் போட்டாங்க, மதுரையில் போட போகிறாங்க.
ம் ம் ம்
தொடர்ச்சியாக வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்திலையும் மாநாடு போகிறதுக்கு அடுத்த கட்ட வாய்ப்பு கூட இருக்கின்றது.
ம்
குறிப்பாக வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் கொள்கையையும் கோட்பாடையும் மாநில அரசாங்கம் மத்திய அரசாங்கம் செய்யக்கூடிய தவறை சுட்டி காட்டும் விதமாக மாநாடு நடத்த போகிறாங்க. நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தென் மாவட்டம் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் அவர்கள் இருந்த மாதிரி மாயத்தேவரை நிப்பாட்டின திண்டுக்கல்லாக இருந்தாலும் சரி, அதுக்கு பின்னாடி மறைந்த மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மாவாக இருந்தாலும் சரி, ஒரு தேவர் இயக்கமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்க்கப்பட்டது. அதுக்கப்புறம் தென் மாவட்டம் வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முழுமையாக கை கொடுக்கலையோ என்ற சந்தேகங்கள் இருக்கின்றது. ஏன்னா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தை நம்பி தான் அவர் இன்னைக்கு எதிர்கட்சி நாற்காலியில் அமர்ந்திருக்கின்றார்.
ம்
முக்குளத்தோரை நம்ம தொடர்ச்சியாக புறக்கணிச்சிருக்கிறோம். டிடிவி தினகரன் இருந்தாலும் ஓபிஎஸ் இருந்தாலும் அவங்க சசிகலாவாக இருந்தாலும், ஏன்னா அவங்க ஏற்கனவே அங்கே இருந்து லாபி பண்ணவங்க.
ம் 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 ம்
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அம்மா இருக்கும்போது தொடர்ச்சியாக முக்குலத்தோர் சமுதாயத்துக்கு பல நல்லதை செய்தவர்கள்.
சரி. ம் ம்
அந்த விஷயத்தில் வேறு என்ன நினைச்சாரு கேட்டிங்கன்னா, நம்ம வந்து முக்குலத்தோர் இல்லாட்டியும் பரவாயில்ல, நம்ம வந்து வன்னியர் வாக்கை கவரலாம் சொல்லி 10.5 விழுக்காடு என்று ஒரு அறிவித்தார். அது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துது. ஓபிஎஸ் போன்றவர்கள், ஆர்வி உதயகுமார் போன்றவர்கள்லாம் வந்து அதை வந்து எதிர்த்து கூட இருந்தே எதிர்த்து குரல் கொடுத்த நிகழ்வுலாம் பார்த்தோம். அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஏறு நீங்கள் வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர், யதார்த்தத்தை பேசணும், வாக்கு வங்கியாக இருந்த முக்குலத்தோர் சமுதாயத்திற்கு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மேலே ஒரு பெரிய அளவு நம்பிக்கை இல்லை. ஏன்னா வந்து தென் மாவட்டத்தில் பல இடத்துல தோல்வியை சந்திச்சிருக்கிறாங்க.
ம் கடந்த முறையை காட்டிலும் அதிமுகவை அழுத்தமாக விமர்சிக்கிறீங்க.
ஒன்று இல்லை, உண்மை இது இருக்கிற யதார்த்த பேசணும் தானே.
ஓகே ஓகே. ம் ரைட் ரைட்.
எடப்பாடி பழனிசாமிக்கு முக்குலத்தோர் வாக்களிக்கவில்லை. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் வளர்ந்த ரத்தங்கள் வந்து பார்த்தீங்கன்னா திமுக எதிர்நிலையை வழங்கப்பட்டார்கள். எம்ஜிஆர் அவர்களாக இருந்தாலும் சரி, மரியாதைக்குரிய ஜெயலலிதா அம்மா அவர்கள் இருந்தாலும் சரி.
சரி. ம் ம்
இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் யார் வந்து திமுகவை வலிமையாக எதிர்க்கிறார் என்பதை நம்ம பார்த்துட்டு தான் இருக்கிறோம் கடந்த 2 வருஷமாக.
யாரு?
தமிழக வெற்றி கழகம் நீங்க அண்ணா திமுக எதிர்ப்பதோட, பாஜக எதிர்ப்பதோட, சீமான் எதிர்ப்பதோட தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் திமுக செய்யக்கூடிய எதிர்மறையான ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி, மக்களுக்கான வாக்குறுதியை நிறைவேற்ற மக்கள் மத்தியில் எடுத்து வைக்கிறார்.
ம் ம் ம்
நீங்க அரசாங்க ஊழியர்களை சந்திக்கிற விஷயமாக இருந்தாலும் சரி, லாக்அப் மரணத்தில் வந்து நீங்க சேப்பாக்கத்தில் வந்து 24 குடும்பத்தை ஏற்றி ஆர்ப்பாட்டம் நடந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, இன்னைக்கு துப்புரவு பணியாளர்களை அவங்க மாவட்ட செயலாளர், மாநில நிர்வாகிகளை அமைத்து பார்த்து அவர்களை சந்திப்பாக நிகழ்வாக இருந்தாலும் சரி.
ரைட். இல்லை, இந்த சப்ஜெக்டுக்குள்ள வரும்போது இப்போ தென் மாவட்டங்களில் நடத்துறீங்க, மதுரையை மையம் கொண்டு நடத்துறீங்க. ஒரு கேள்வியும் தவெக மேலே முன்வைக்கப்படுது. அதாவது ஆணவ கொலை குறித்து ஏன் எந்த விதமான ஒரு கருத்தையும் வெளியிடுறதில்ல, திரு விஜய் அவர்கள் ஏன் ஒரு அழுத்தமான ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு செய்யாம ரொம்ப அமைதியா இருக்கிறாருன்னு, அதுக்கு என்ன பதில்?
இல்லை சார், என்னன்னு கேட்டிங்கன்னா ஆணவ கொலைக்காக எதற்கான கரிக்கையை வந்து அவர் கொள்கை பரப்பு செயலாளர் ராஜ்மோகன் மூலியமாக பல விஷயங்களுக்கு, இது மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களுக்கு, வக்போர்டு விஷயமாக இருந்தாலும் சரி, முதல் அஜித்குமார் விஷயமாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும்
அதுதான் கேட்க வர்றது. அஜித்குமார் வீட்டுக்கு நேரடியா போறாரு, ரொம்ப அழுத்தமா.
இல்ல விஜய் போனார்.
இல்ல நீங்க சொல்றீங்க 24 பேரை கூப்பிட்டு சென்னையில ஒரு நல்ல ஒரு முன்னெடுப்பு, அதை யாரும் சொல்லல,
அதுக்கு முன் சரி, அதுக்கு முன்னால் அறிக்கை யார் வாயில வந்தது? விஜய் அவர்கள் விட்டாரா, கொள்கை பரப்பு செயலாளரா?
அது தேவையில்லைங்க. இப்ப நான் என்ன சொல்றேன், இருங்க முஸ்தபா, இருங்க முஸ்தபா.
இதுக்கு அறிக்கை கொடுத்திருக்கிறாரா இல்லையா?
விஜய்க்கு அஜித்குமார் வீட்டுக்கு போக இல்ல அதற்கு எதிரான ஒரு அழுத்தமான நிலைப்பாட்டை எடுத்து ஒரு தீவிரமான போராட்டத்தை எடுக்கிறார்.
ம்
மகிழ்ச்சி, லாக்அப் டெத் நடக்கக்கூடாது, அந்த பொறுப்பை சமூக அக்கறையை நம்ம வரவேற்கிறோம்.
ம்
அதே மாதிரியான ஒரு அக்கறை ஆணவ கொலை விவகாரத்துல ஏன் வெளிப்படல, அதுல ஏன் விஜய் மௌனம் காக்கிறார் அப்படிங்கிற கேள்விகள் வருது.
இல்ல மௌனம்லாம் கேட்கல சார்.
நீங்க சொல்லுங்க
விஜயின் தலைமையில இருக்கக்கூடிய தலைமையில இருந்து அறிக்கை வந்து விஜய் அவர்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகணும், கண்டிப்பாக போவார். எப்படி வந்து அஜித்குமார் மரணத்துக்கு வந்து எப்ப களத்துல நின்னாரோ கண்டிப்பாக நவீன் அவர்களுக்கு போவார் தான் இருக்கு. நீங்க கேட்கிற கவின் அவர் அந்த ஆணவ படுகொலைக்கு போவார்.
கவின்.
இதை வந்து மறுக்கக்கூடிய விஷயம் கிடையாது. நீங்க வந்து முதல் போகக்கூடிய அஜித்குமார் மரணத்துக்கு அவர் போயிட்டார் சார். ஆனா வந்து போகக்கூடியவர்கள் யார்? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் ஏன் போல?
கேளுங்க, கரெக்ட், போயிருக்கணும்.
அதுக்கான விஷயங்கள் என்ன? நீங்க அதுதான் பார்க்கணும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி அதிகாரத்தை கொடுத்திருப்பது வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் முதலமைச்சருக்கு
கரெக்டுங்க. அது நான் மதிவாணன்ட்ட கேட்கிறேன். நீங்க ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னு நினைக்கும் போது மதுரையில நடத்துறீங்க, தென் மாவட்டங்கள்ல இப்படியான சாதிய மோதல்கள், குறிப்பா நெல்லை ஒண்ணும் இல்ல, சின்னதுரையை கூப்பிட்டு நீங்க வந்து நாங்குநேரி சின்னதுரை சாதிய வன்மத்தால பாதிக்கப்பட்ட அந்த சிறுவனை கூப்பிட்டு, அந்த மாணவனை கூப்பிட்டு நீங்க இது பண்றீங்க, வாழ்த்துறீங்க, அவனுக்கு உதவி செய்றீங்க, முன் வர்றீங்க. அதே மாதிரி ஆணவ கொலைக்கு ஏன் சொல்லுவதில் என்ன தயக்கம்? நீங்களும் ஏதோ ஒரு சாதி கணக்குகளுக்குள்ள இருக்கிறீங்களோ அப்படின்னு கேட்கிறாங்க, அவ்வளவுதான்.
சொல்லி அறிக்கை வாயிலாக சொல்லியிருக்கிறாங்க.
விஜய் சொன்னாரா?
நீங்க விஜய் சொல்வார் சார்.
ரைட்,
விஜய் அவர்கள் கண்டிப்பாக இந்த ஆணவத்துக்கு ஆதரவு நிலையில இருக்கக்கூடிய அந்த தலைமை தான் கண்ணன் அறிக்கை கொடுத்துருச்சு. கண்டிப்பாக அந்த சூழல் வரும்போது விஜய் அவர்கள் கண்டிப்பா நேரிலே போய் பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு நான் சொல்றேன்.
சரி. அதை தாண்டி தென் மாவட்டங்களில் உங்களுக்கான பலத்தை நீங்க நிரூபிச்சிருவீங்கன்றீங்க. ரைட்.
அதான் சொல்றேன், தென் மாவட்டத்தில் அனைத்து இந்திய அண்ணா, அதை தான் வந்து ஆதவ அர்ஜுன் அவர்கள் மிக தெளிவா சொல்றாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, எல்லாரும் வந்து தவெகவை நோக்கி வர ஆரம்பிச்சிட்டாங்க, வந்துட்டாங்க.
ம் ம் ம்
அப்போ வந்து பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற திமுகவை எதிர்நிலையா இருக்கக்கூடிய இன்னைக்கு திமுகவா தமிழக வெற்றி கழகமா களம் உருவாயிருச்சு. அப்போ அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொண்டர்களுக்கு ஒரு தலைவர் இல்லை.
ம்
எடப்பாடி பழனிசாமி என்னதான் வந்து இறங்கினாலும் தொடர் தோல்வியை சந்திச்சுட்டு இருக்கிறாரு. அவர் முக்குலத்தோர் சமுதாயம் கான பிரதித்துவம் முக்கியத்துவம் கொடுக்கல. இன்னைக்கும் பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சவுத்ல இருக்கவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்கன்னு பார்ப்பாங்க.
ம் ஏன் ஆர்பி உதயகுமார் தானே துணைத் தலைவராக இருக்கார், சட்டமன்ற துணைத் தலைவர்.
அப்போ அந்த அதான் சார், நீங்க ஆர்பி உதயகுமார் துணைத் தலைவராக இருந்தால் அப்போ ஓபிஎஸ் தேவை கிடையாது.
செல்லூர் ராஜு இருக்கிறாங்க, எவ்வளோ பேர் இருக்கிறாங்க.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அப்படி கிடையாதுங்க.
இப்போ ஓபிஎஸ் தான் ஒட்டுமொத்த பிரதிநிதிங்கிறீங்களா?
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஓபிஎஸ் வந்து அம்மாவால் முதலமைச்சர் ஆக்கப்பட்டவர், 3 வாட்டி முதலமைச்சராக இருந்தவர், முக்குலத்தோரோட பிரதிநிதியாக இருந்தவர்.
ஆ ம்
சார், நீங்க கிரவுண்ட் ரியாலிட்டியில வந்து பாத்தீங்கன்னா ரெட்டை இலை என்னதான் எடப்பாடி கையில இருந்தாலும் பலாப்பழத்தை தூக்கி ரெட்டை இலையை மூணாவது இடத்துக்கு போறக்கூடிய விஷயங்கள்லாம் சவுத்துல நம்ம பாக்குறோம்ல.
ம்
அப்ப இந்த வாக்கு வங்கி இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பிஜேபியில இருக்கிறார், பிஜேபி கூட இருந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிச்சு கொண்டிருக்கின்றது. அப்போ இந்த வாக்கு வங்கி யாருக்கு போகும்? கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு மாறுது.
எப்படி எம்ஜிஆர் ரசிகர்கள் விஜய் ரசிகர்களா மாறி தாவைக்காக்கு வர முடியும்?
இல்ல, நீங்க அப்படி யோசிக்காதீங்க. நீங்க அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து திமுக எதிர்மறையாக இருக்கிறவர்கள், அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி முழுமையாக வந்து பாத்தீங்கன்னா அதிமுகவை கட்டடிக்க முடியவில்லை, அது எடப்பாடி பழனிசாமியால அதிமுகவை முழுமைப்படுத்த முடியவில்லை.
சரி சரி.
அப்ப அந்த அடிப்படையில சிதறக்கூடிய வாக்கு வங்கி கண்டிப்பாக தமிழக வெற்றி கழகத்துக்கு தென் மாவட்டத்தில் மிகப்பெரிய பலத்தை ஏற்படுத்துன்றதை பாக்குறேன்.
ஏன் உங்களை மாதிரி எதிர்க்கக்கூடிய நாம் தமிழருக்கோ இல்லை மற்ற கட்சிகளுக்கோ ஏன் போகாதுங்கிறீங்க?
இல்ல, நீங்க இவங்களுக்கு அதுதான் சொல்றேனே, நீங்க தமிழக வெற்றி கழகம் நாம் தமிழர் வந்து அதிமுக இருக்கும் போதே இருந்த கட்சி சார். எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்துல வந்து போட்டியிட்டவர். அப்ப வந்து பாத்தீங்கன்னா அப்ப போயிருக்கிற வாக்கு போயிருக்கணும்ல, போலல. அப்ப நீங்க
ஏங்க வந்த வாக்கு அவங்கள சொல்றீங்க, உங்களுக்கு இன்னும் வரவே இல்லையே, அப்புறம் எப்படி எங்களுக்கு வந்துருச்சுன்னு சொல்றீங்க?
கிரவுண்ட பாக்குறோம்ல நாங்க அதுதான் சொல்றேன்.
கிரவுண்ட் எப்படி பாக்குறீங்க?
நாங்க மக்கள் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா
ஏங்க அவங்க வாக்கு வங்கி வாங்கினவங்கள நீங்க கேள்வி கேட்கறீங்க, இன்னும் நீங்க வாக்கு வங்கியே வாங்கல, தேர்தலில் நிக்கல, கிரவுண்ட் எங்களுக்கு தெரியும்னா எப்படி நம்ப முடியும்?
சரி வாக்கு வங்கி வாங்கி சார் இன்னைக்கு அதுதான் 8% வாங்கி 8 சார் அன்டெஸ்டட்னா நீங்க அதுதான் சொல்றேன்.
எப்படி வாங்குவீங்க? இல்ல இல்ல, இப்ப அன்டெஸ்டட் தானே. ம்
அதிமுகவும் வரும்போது அன்டெஸ்டட் தான், சீமானும் வரும்போது அன்டெஸ்டட் தான், திமுகவும் வரும்போது அன்டெஸ்டட் தான். இன்னைக்கு 2026 சட்டமன்ற தேர்தல் முதலாக வரப்போகுது.
ம்
தமிழக வெற்றி கழகம் தமிழ்நாடு முழுக்க பார்க்கும்போது விஜய் அவர்கள் ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு நடிப்புத்துறையை சார்ந்தவர், ஒரு கரிஸ்மாட்டிக் உள்ள ஃபேஸ்.
ம்
இன்னைக்கு தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சிருக்கார், சமூக பணியில இருக்கிறார். அப்போ தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கிரவுண்ட் ரியாலிட்டியில பார்க்கும்போது கண்டிப்பாக திமுகக்கு மாற்று சக்தி தமிழக வெற்றி கழகம் என்பது கிரவுண்ட்ல பார்க்க முடியுது.
சரி சரி,
அதனால கண்டிப்பாக அவருக்கு வாக்கு வரும் நாங்க சொல்றோம்.
ரைட். ஹெட்மாஸ்டர் கிட்ட வந்து எல்கேஜி ஸ்டூடெண்ட்டை கம்பேர் பண்ணுறதை நான் விரும்பலை அப்படின்னு, அது அவர் கருத்து மட்டும் இல்லை, பலரும் சொல்லக்கூடியது. நீங்கள் வந்து உங்களுடைய தலைவர் முதற்கொண்டு டிஎம்கே வர்சஸ் டிவிகே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் உங்களை பொருட்படுத்தாத ஒரு நிலையில தான் அவங்களோ இல்லை மற்றவர்களோ கருத்தை முன்வைக்கிறாங்க. இதுக்கு என்ன பதில்?
இல்லை, அது அவங்க பொருட்படுத்துறாங்களா பொருட்படுத்தாமல் இருக்கிறாங்களா, டிவிகேவை பார்த்து எந்த அளவுக்கு அச்சப்படுறாங்கன்னு நான் நீங்கள் சொல்கிற பொதுவையெல்லாம் மக்கள் பேசிட்டு இருக்காங்க. அதையும் நான் சொல்ல விரும்புகிறேன்.
ம்
ஏன் சார் ஹெட்மாஸ்டரு அவங்களோட nursery LKG student, PhD, so இப்போ பொலிட்டிக்கல் சயின்ஸ்லாம் படித்தவர் தான் நாட்டுக்கு துணை முதலமைச்சராக கொண்டு வந்திருக்காங்க. நான் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறார். மாவட்ட செயலாளர், பகுதி செயலாளராக இருந்து கஷ்டப்பட்டு தான் கொண்டு வந்து துணை முதலமைச்சர் உட்கார வச்சுட்டாங்க. ஒன்று சார், இன்னும் ஒன்று சார், துப்புரவு நான் முடிச்சிடுறேங்க, தயவு செய்து முடிச்சிடுறேன்.
ம் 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 சரி சரி, இருங்க இருங்க.
அதுக்கப்புறமா மூன்றாவது சுற்று நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசிக்கிட்டே இருப்பீங்க, ஓகேவா?
சரி, ரெண்டு சுற்று தாங்க.
இல்லை, அவர் மூன்றாவதும் கொடுத்துருங்க, உங்கள்ட்டையும் சேர்த்து கொடுத்துருங்க. அது இல்லாதான் சொல்றேன் நான், இல்லாதையும் கேட்பார் அவரு.
துப்புரவு பணியாளருக்கு உட்கார்ந்து இருக்கிறாங்க. பிரைவேட் ஓகே, நீங்க சம்பளத்தை குறைக்கிறீங்க, ஓகே, அவங்க உட்கார்ந்துருக்க யாருக்கு உட்கார்ந்துருக்காங்க, நீங்க வந்து பார்க்கணும்னு உட்கார்ந்துருக்காங்க.
ஓகே. ம் ம்
ஆனா நீங்க அந்த சைடு பாத்தீங்கன்னா படம் ஆடியோ லான்ச்சுக்கு போவீங்க, கபில் தேவா பாப்பீங்க, எல்லாம் வந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே.
ஆடியோ லான்ச்சுக்கு போகலைங்க.
வந்து எந்த பக்கம் வந்து போனாங்க, வந்து வந்து பார்த்துட்டு போக வேண்டியதானே. நீங்க கபில வந்து என்ன என்ன நீங்க போன
தம்பி, நான் குறுக்கிடக்கூடாதுன்னு தான் இருக்கிறேன்.
சரி சரி,
சார், நீங்க என்ன ஆதாரமான
இதே ஆதாரம் இல்லாத ஒரு குற்றச்சாட்டு பொதுவெளியில
நான் சொல்லிட்டேன்
குற்றச்சாட்டு
எப்படி
ஆடியோ
என்னன்னு
சொல்லுங்க?
லான்ச்சுக்கு
கேட்டீங்கன்னா
இல்லைன்னா வாபஸ் வாங்க சொல்லுங்க, கருத்தை
போகல.
சார், என்னன்னு கேட்டீங்கன்னா சார்,
நிரூபிக்க சொல்லுங்க, வாபஸ் வாங்க சொல்லுங்க.
ரைட் ரைட்
நீங்க தான் வந்து பாத்தீங்கன்னா லெட்டர் எழுதுனீங்க, அவங்களுக்கு இந்த தேர்தல் வாக்குறுதியில வந்து நாங்க நிரந்தரம் கொடுக்க போறோம்னு சொல்லி சொன்னீங்க. நீங்க என்ன வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி என்ன பேசுறீங்க நீங்க?
ரைட் ரைட்.
சமூக சார் இல்ல சார் முடிச்சிடறாருங்க.
இந்த விஷயத்துல நான் சரி முடிங்க.
நீங்க கருப்பு பலன் சோப்பு பலன் சொன்னீங்க. போன ஆட்சியில மோடி வரும்போது கருப்பு பலன் விட்டவங்க நீங்க தான்.
ம்
இப்ப ரத்தன கம்பளம்
எங்க ஒரு அரசியல் கட்சிக்கும் ஒரு அதிகார அரசாங்க
ஏங்க பேச விடுங்க, அரசியல் கட்சியாரியா பேச விடுங்க, என்ன பேச விடுங்க, அப்புறம் நான் பேசுறமா பதில் சொல்லுங்க.
சரி, இருங்க இருங்க. இருங்க இருங்க. வெயிட் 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 வெயிட்.
ஆமா, நீங்க
அல்ல நீங்களே பேசிட்டு போங்க, நீங்களே பேசிட்டு போங்க, பேச விடுங்க.
சரி இருங்க. மதிவான சரி சரி சொல்லுங்க சொல்லுங்க முஸ்தபா, சொல்லுங்க.
போன ஆட்சியில வந்து நீங்க வெள்ளை கொடியை காட்டுவீங்க, நீங்க சமூக நீதியை பேசுவீங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கு வந்து பாத்தீங்கன்னா டாஸ்மாக்ல வந்து பிரச்சனைனா மோடி போய் கை குலுக்குவீங்க.
இருங்க.
ஓகேவா? நீங்க தான் சமூக நீதி பேசுறவர்களா? தென் இப்ப அங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களுக்கு வாக்களிச்சாங்க.
சரி,
நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன வாக்குறுதி நிறைவேற்றுறீங்க?
ஒரு சின்ன சந்தேகம்.
சொல்லுங்க.
தூய்மை பணியாளர்கள் ஏன் வீட்டுக்கு அழைச்சு திரு விஜய் பார்க்கிறாரு? களத்துக்கு வந்து களத்துல நின்று அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கலாமே.
தூய்மை பணியாளர்கள் கொடுத்த பேட்டியை கவனிச்சீங்களா நீங்க?
ம்
நாங்க அங்க வரேன்னு சொன்னாரு, போலீசார்கள் இடையூறு பண்றாங்க, இப்பவே கலைக்கிறது நிக்கிறாங்க, இடையூறு பண்றாங்க.
ம் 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 வர வர வர.
ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து பாத்தீங்கன்னா திமுக வாக்களிக்கல, திமுக வாக்குறுதியை நம்பி வாக்களிக்கல, திமுக ஆட்சியில இருக்கணும்னு அவங்க கணக்குல உட்காரல.
ம் ம்
ஏதோ வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீலங்கால இருந்து அமெரிக்கால இருந்து வந்திருக்கிறாங்க. அவர்கள் வந்து உட்கார்ந்தவர்கள் எங்களை கலைக்கிறாங்க. அதனால ஆதரவு கொடுக்க ஏற்கனவே மாவட்ட செயலாளரையும் மாநில நிர்வாகிகளையும் அமைச்சு எனக்கு ஆதரவு கொடுத்துட்டாரு.
சரி.
அந்த அடிப்படையில போய் பார்த்தோம்னு சொல்லி அந்த தூய்மை பணியாளர் பொறுப்பாளர்கள் பத்திரிகையாளர் சந்திக்கிறாங்க.
ம் ம்
முழுக்க முழுக்க சார் திமுக 200 பாராளுமன்ற தேர்தலில் 40 ஜெயிச்சிட்டோம், சட்டமன்ற தேர்தலில் என்ன ஜெயிச்சீங்க நீங்க? 2016 2011 வனவாசம், 2016 ஜெயலலிதா வனவாசம்.
வரேன் வரேன்.
அந்த அதிமுக நாலா பிரிஞ்சதுக்கு அப்புறம் பை ஆக்சிடென்ட்ல முத்துவேல் கருணாநிதி முதலமைச்சர் பதவி ஏற்றிருக்கிறீங்க. ஓகேவா? நீங்க 200 பாராளுமன்ற தேர்தலை சந்திச்சிருக்கீங்க, சட்டமன்ற தேர்தலை சந்திக்க போறீங்க.
ரைட்
நீங்க இந்த நடக்கக்கூடிய அரசாங்க ஊழியர் பிரச்சனை, செவிலியர் பிரச்சனை, சாம்சன் பிரச்சனை, துப்புரவு பணியாளர் பிரச்சனை, நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதி மாசம் மாசம் கரண்ட் பில் எடுப்பேன்னு சொன்னதும், நீங்க பெட்ரோலை குறைப்பேன்னு சொன்னதும், டீசலை குறைப்பேன்னு சொன்னதும், சிலிண்டருக்கு மானியம் கொடுப்பேன்னு சொன்னதும், இது எதுவுமே நடக்கல.
ரைட். இது எதுவுமே நடக்கல. ஒரே ஒரு சின்ன இல்ல, நீங்க இதை கடந்து நீங்க வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லி அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு நேரடியாவே அழைப்பு கொடுக்கக்கூடிய விஷயமும் நடந்தது.
அப்ப நாங்க 234 ஜெயிக்க போறோம்னா சரி.
ஏன் அவங்க எல்லாம் உங்க பக்கம் வரல? இல்ல உங்க பக்கமே ஏன் ஒரு பெரிய கூட்டணி உருவாக முடியல?
இதுதான் நீங்க கவனிக்கணும். என்ன கேட்டீங்கன்னா அதிமுகவும் பெரிய கூட்டணி உருவாகல. என்ன கேட்டீங்கன்னா ஜான் பாண்டியனோ கிருஷ்ணசாமியோ அவர்கள்
அதை விட்டுருங்க முஸ்தபா, நீங்க சொல்லுங்க.
இல்ல, இதை பேசித்தான் நான் சொல்ல நீங்க விடுதலை சிறுத்தையோ கம்யூனிஸ்டோ வந்து பாத்தீங்கன்னா ஒரு 6 எம்எல்ஏ எம்பியும் கூட வச்சிருக்காங்க.
ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு நீங்க தானே சொன்னீங்க. ம் ம்
இப்ப எப்படி புடிங்கிட்டு வந்துட முடியுமா? டிசம்பர் எப்ப தேர்தலுக்கு உன்ன தேர்தலுக்கு நாளைக்கு தேர்தலா, நாளை மறுநாள் தேர்தலா, அடுத்த வாரம் தேர்தலா, என்ன கூட்டணி அமைய வந்து பாத்தீங்கன்னா டிசம்பர்ல முடியும் தமிழ்நாடு அரசியல் கூட்டணி.
வரேன் மதிவாணன். ரைட் ரைட்.
இன்னைக்கு என்ன நடக்க, கம்யூனிஸ்ட் வந்து தொழிலாளர் பிரச்சனையில என்ன வந்து பாத்தீங்கன்னா பதட்டத்துல உட்கார்ந்து இருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை திருமாவளவன் அவர் பட்டியலத்துக்கு
சரி, அந்த பதட்டத்துக்கு பதில் நீங்க தானா? உங்ககிட்ட தான் வருவாங்களா?
சார் என்னன்னு கேட்டீங்கன்னா ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக அரசாங்கம் கூட்டணியில இருந்து நீ கூட இருக்கிற ஒண்ணுமே செய்யல, கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றல. இங்க தமிழ்நாட்டுக்கு எதிராக இருக்கக்கூடிய பாஜகவை எடப்பாடி பழனிசாமி கூட்டணியில வச்சிருக்கிறார். அப்போ தமிழ்நாட்டு அரசியல் களம் நான் மீண்டும் சொல்றேன், திமுகவா தாவாக்கா வரும்போது கண்டிப்பாக டிசம்பருக்குள்ள மெகா கூட்டணி மாறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கின்றது.
சரி, ம் ரைட், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.